Yehovayireh TVயின் மூலமாக தேவனுடைய வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொடுக்க தேவன் செய்த மேலான கிருபைக்காக என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. இன்றைய நாளின் தியானத்திற்காய் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் 78:16. கன்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை நதி போல ஓடி வரும்படி செய்தார். ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்திரத்தில் தண்ணீரை குடிக்க கொடுக்கப்பட்ட அனுபவங்களை குறித்து தான் இந்த வேத வசனம் நம்மை பார்த்து பேசுகிறது. ஜனங்கள் வனாந்தரங்களில் நடந்து வருகிற பொழுது அநேக தேவைகளுக்காய் ஆண்டவரோடு முறையிடுகிறார்கள். மோசே தேவ சமூகத்தில் அவைகளையெல்லாம் அவர்களுக்கு வெற்றியாக்கி சாதகப்படுத்தி கொடுக்கிறான். அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். தண்ணீருக்காய் அவர்கள் புலம்பும் பொழுது கன்மலையிலிருந்து நீரோட்டங்களை ஆண்டவர் புறப்பட பண்ணினார். இந்த காலை வேளையில கற்பாறை, அந்த பாறையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வர வேண்டுமானால் மனிதன் கிணறுகளை அல்லது ஆழ்துளை கிணறுகளை போடுவதை நாம் பார்த்திருக்கிறோம். பாறைக்குள்ளே அந்த போர்வெல் ஆனது எவ்வளவு ஆழம் போகிறதோ அந்த கற்பாறையிலிருந்து தண்ணீர் தெளிந்த நீரோடையாக வெளியே வருவதற்கு அது உதவி செய்கிறது. கன்மலையை பிளந்து எடுப்பதற்கு கொஞ்சம் கடினமான ஒன்று. ஊருக்குள்ளே கவனித்து பாருங்கள், இன்றைக்கும் எத்தனையோ சிறு சிறு மலைகளை மனிதன் உடைத்து எடுத்து அதிலிருந்து பாதை வழிவகுக்கவும் வீடுகள் கட்டுவதற்கும் பல பிரயாசங்கள் எடுப்பார்கள். நான் வசிக்கிறதான இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பல பகுதிகளிலே மலை மேடான பகுதி, மேடு பள்ளமாய் இருக்கிறதான ஒரு பூமி தான் நாங்கள் வசிக்கிற பூமி. எங்களுடைய வீட்டுக்கு அருகாமையில பைபாஸ் ரோடு, 4 வழி சாலை, அதற்கான பாதையை சீர்படுத்தும் போது அநேக பாறைகளை உடைத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். எத்தனை வருடங்களாய் அதை உடைத்து கொண்டிருக்கிறார்கள் கடினமான பாறையில். ஆனால் அந்த கடினமான பாறையினிடத்திலிருந்து இஸ்ரவேல் மக்களுக்கு நீரூற்றை ஆண்டவர் புறப்பட பண்ணினார். நதியை போல அந்த தண்ணீர் ஓடி வரும்படிக்கு ஆண்டவர் செய்தார். இன்றைக்கு இந்த காலை பொழுதுல உங்கள் வாழ்க்கையில உங்களுடைய நன்மைகளை பெற முடியாமல் கற்பாறை போன்ற அனுபவம் உள்ள சில நபர்கள், கடின இருதயம் உள்ள சில நபர்கள் உங்களை சூழ்ந்து நிற்கலாம், உங்களுக்கு எதிராக செயல்படலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பார்க்கும் பொழுது பவுலை குறித்து சொல்கிறார்கள், இவனை கொல்லும் வரைக்கும் ஏறக்குறைய 40 பேர் புசியாமலும் குடியாமலும் இருந்தார்கள் என்று வேத புஸ்தகம் அங்கே கற்றுக் கொடுக்கிறது. அவனை அழிக்கும் வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம். இதுபோல கடின உள்ளத்தோடு சில மனிதர்கள், சில கிரியைகள் உங்களுக்கு எதிராக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறதோ, கர்த்தர் அவைகளை உங்களை விட்டு மாற்றி அதன் நடுவிலிருந்து நீரூற்றுகளை உங்கள் தாகம் தீர்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்வில நன்மை வரத்தக்க நிலையில் கர்த்தரால் கிரியை செய்ய முடியும். இந்த காலை பொழுதுல அந்த தேவனுடைய முகத்தை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, கன்மலையிலிருந்து நீரோட்டத்தை புறப்பட பண்ணினீர் என்றால், நதியை போல தண்ணீர் அந்த கற்பாறையிலிருந்து கன்மலையிலிருந்து ஓடும்படிக்கு செய்தீரானால், என் வாழ்க்கையில இன்றைக்கு பாறை போன்ற கடினமான பாறை போன்ற அனுபவம் உள்ள மனிதர்களின் நடுவுல நீர் எங்களுக்கு ஒரு நல்வழிகளை திறந்து நதியை போல நன்மைகளையும் சரீர சுகத்தையும் எல்லாவித பாதுகாப்பையும் எனக்கு அருளப் போகிறீர் ஆண்டவரே. உம்முடைய நாமம் அவ்வளவு அதிசயமானதென்று இந்த காலை வேளையில நீங்கள் சொல்லுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்து உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். இந்த காலை கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? அவர்தான் உங்களுக்கு வழி திறப்பார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இன்றைக்கும் அன்பு பிள்ளைகள் கடின உள்ளங்களோடு கூட, ஐயோ இந்த பிரச்சனை கடினமாயிருக்கிறது, இந்த வியாதி கடினமாய் என்னால் சகித்துக் கொள்ள முடியவில்லை என்று நினைக்கின்ற அளவு உமது பிள்ளைகள் பாரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்பா. இஸ்ரவேல் மக்களுக்கு இந்த வனாந்திரத்திலே தண்ணீர் இல்லை, எப்படி தண்ணீர் வரும் என்று அவர்கள் யோசித்த வேதனைப்பட்ட அனுபவத்தில் கடினமான பாறையினிடத்திலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினது போல குடும்பத்தார், அவருடைய கணவன், மனைவி, பிள்ளைகள், ஆண்டவரை யார் இவர்களுடைய அலுவலகத்தினுடைய அதிகாரிகள் கடின உள்ளத்தோடு இருந்தாலும் கர்த்தர் அவர்களின் மூலம் உம்மை நோக்கி பார்க்கிற உமது பிள்ளைகளுக்கு நதியை போன்ற சமாதானம், நதியை போன்ற செழிப்பு நன்மையாய் உமது பிள்ளைகள் கைகளில் வருவதாக. நீர் அப்படி தெய்வீக விடுதலையும் நன்மைகளும் சுகமும் கொடுத்து இவர்களை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.